அதாவது ஆடும் பொருளும் அசையும் பொருளும் அப்பப்ப அடக வைக்கிற பாத்திரமெல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவேன் அசையாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்டாவிட்ட திரு திருவா நான் அலையனு ஏடா ஏய் மண்டையா பங்கு இல்லைன்னா என்னடா செய்வேன் நான் ஊர்ல போய் இருந்துக்கிட்டு நீங்கள் ஊமை இல்ல அப்படின்னு பையன் அந்த எனக்கு லெட்ரு மாட்டேங்க குமுரு கூட்டம் ப்ளாக் போயிலா பண்ணுறேன் நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவன் என்னை கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு

ஹா, லெட்டில் போர்ராருங்க. ஏப்பே! போலா, பராங்க. ஏ, தவளவாயா, இனிமே உன் வாயிலை ஜெயிலுகியில் வந்துதே, அட்டா! இதான் டா, நம் நகையும் தொத்து பத்துமும். எல்லாம் அனக்கிற்றான். எனக்கு கொல்லி வச்சிட்டு அப்புறம் எடுத்துட்டு போ என்னடா சொல்றான் உங்களுக்கு எப்ப கொல்லி வைக்க இப்ப இல்லடா நான் செத்ததுக்கு அப்புறம் உயிரோடு வச்சிட்டு ஜெயிலு போய் பொண்ணு பேக்கோ அப்ப நானும் போயிட்டு நாளைக்கு வர்றேன் நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சீங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடுறீங்க கையால கூட தொட்டுறா நீங்க உம் என்னப்பா இனிப்பை தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படி என்ன வியாதி சர்க்கரை வியாதிப்பா ஓஹோ அப்ப இனிப்பு கொடுத்தா பத்து நாள்ல மறந்து பட்டுன்னு போயிடும் அண்ணா அப்படிங்கிறதுக்காக ஒரு கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன் ஏன்டா புண்ணாக்க திருடு திருட்டு ஜெயிலுக்கு போன பையல நீ திங்கிறதுக்கு ஒரு கிலோ ஜாங்கிரியா ஏன் நான் சாப்பிட கூடாத உங்க தாத்தா சொத்தா எங்க தாத்தா தான்டா ஒரிஜினல் தாத்தாடா போட்டோ கூட எடுத்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு எனக்கு அரை கிலோ குடு சரி உங்களுக்கும் வேணா எனக்கும் வேணா வெளியில வச்சு விக்க போறியா அந்த ஒரு கிலோ ஜாங்கிரி அந்த கிழவனு குடுத்துட்டா குடுத்தா பட்டுன்னு டேய் இதுக்கு பேர் என்ன தெரியுமா பாய்சன் மர்டர் இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா ஜென்மம் ஞாபகம் வச்சுக்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க நான் கொடுக்கத்தான் போறேன் நம்ம சொத்து என்னன்னு இன்ன ரெண்டு மூணு நாள் தெரி ஏப்பா இவருக்கு யார் இனிப்பு கொடுத்தது இனிப்பு கொடுத்தது யாரு இவர் தாங்க தாத்தா பாவம் ஜாங்கிரி குடுறாரு நான் கொடுத்தேன் இருப்பா இரு என்ன இல்லப்பா ஷமே விஷத்து முடிக்கிற மாதிரி இவன் இனிப்பு இவரை காப்பாத்திருச்சு இருக்க முடியும் ஜாங்கிரி கொடுக்க சொன்னது சக்கரவியாதி வந்தவங்க இனிப்பு சாப்பிட்டா உடனே செத்து போயிருவான்னு கேள்விப்பட்டிருக்கேன் எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது அவன் செத்து குடுத்தேன் வந்தமா சாப்பிட்டமா சொத்தம் பிரிச்சமா போறமான்னு இல்லாம உன்னை எவ்வளவு ஜாங்கி கொடுக்க சொல்றது அவ சாகிட்டு பண்ணி தானே கொடுத்தேன் நல்லா யோசனை பண்ணி பாரு நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயிலில் இருந்தோம் ஆளுக்கு அரை பீடிய தம் அடிச்சோம் ஒன்னாவே வெளியே வந்தோம் நல்லா யோசனை பண்ணி நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன் உன் பேச்ச கேட்டு நான் ஊமையா நடிச்சேன்